அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சிவி. நான் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். என் கல்வி கல்வியின் பெயர் கற்பக விநாயகா உலகளாவிய கல்வி. நான் இன்றைக்கு சொல்ல போகிற கதையின் பெயர் தாமரையின் தீர்க்க தரிசனம். ஒரு ஊரில் தாமரன் ஒரு சிறுமி இருந்தா. அந்த சிறுமி அவங்க அம்மா அப்பாவோட நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு வந்துட்டு இருந்தா. அவளுக்கு இயற்கைனா ரொம்ப பிடிக்கும். பாதி நாளை பள்ளிக்கு விட்டுட்டு வந்து இயற்கையிலேயே நேரத்தை கழிப்பாள். அப்போ அப்படி தினமும் பள்ளிக்கு போகிற மாதிரி இன்றைக்கும் பள்ளிக்கு போனான். போனபோது அவங்க ஆசிரியர் வந்து, இன்னைக்கு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு போட்டி நடக்க போகுது, அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசுண்டு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இவளும் என்ன போட்டி என்ன போட்டின்னு நண்பர்களுக்குள்ளேயே பேசிக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆசிரியர் வந்து போட்டி பேரை சொல்கிறேன், கதை சொல்லணும், கதையின் தலைப்பு சொல்கிறேன், எதிர்காலத்தின் நிலைதோடு சொல் சொல்லும் கதையாமா, இதுதான் கதையின் தலைப்பு. இப்படி சொல்லும்போது அவங்க ஃப்ரெண்ட் அவங்க நண்பர்கள் எல்லாம் நான் ஒரு கதை சூஸ் பண்ணிட்டேன், இது அது எல்லாம் சொல்லிடுறாங்க. எனக்கு இவளுக்கு என்ன கதை சொல்கிறதுனே புரியல. யோசிக்கிறா யோசிக்கிறா, எந்த கதையுமே வரல. அவ வகுப்பறைக்கு பக்கத்தில் இருந்த ஒரு மரம் சொன்னுச்சு, கதைங்கிறது உன்னோட சொந்த கதை, இந்த மாரி சொல்கிறதுக்கு பேர் தான் கதை அப்படின்னு சொன்னுச்சு. உடனே அவளுக்கும் ஒரே ஒரு சிந்தனை ஆரம்பிச்சுது. மறுநாள் போட்டிக்கு வந்த உடனே எல்லாம் பூத கதைகள், சூப்பர்மேன் கதைகள், சிலப்பதிகாரம், ராஜ கதைகள், ராணி கதைகள்னு இந்த மாரி சொல்லிட்டு இருந்தாங்க. இவளோட நேரமும் வருது. இவளும் கதையை சொல்ல ஆரம்பிக்கிறா. கதை என்னன்னா, ஒரு ஊரில் ஒரு புழு இருந்துச்சு, சின்ன புழு. அது எப் எப்போதும் போல் பாதையை கடக்க ஆரம்பிச்சுதான். அப்போ வழியில் போன ஒருத்தன் அந்த புழுவை மிதிச்சிட்டான். மிதித்த உடனே மறுநாள் அந் அந்த புழு செத்து போயிடுச்சு. அதனால அவங்க அம்மா டி எப்போதும் சாப்பிட்ற மாரி இன்னைக்கு என்னோட வீட்டுக்கு வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா தாமரையோட வீட்டுக்கு வந்து அவ வச்சிருந்த செடி கொடி எல்லாத்தையும் அந்த புழு சாப்பிட்டுருச்சு. அதனால அன்னைக்கு தான் அவ சொன் அன்னைக்கு அவ தெரிஞ்சுக்கிட்டா, இந்த உலகத்தில் இருக்க எல்லா உயிரினங்களும் நம்மளுக்கு முக்கியம், நம்ம எது பண்ணாலும் அது நம்மளுக்கு பாதிப்பு உண்டாக்கும் அப்படின்னு சொன்னா. இந்த கதையோட அப் அதுக்கப்புறம் ஆசிரியர் வந்து கண்ணீர் வழித்து இவளுக்கு கைத்தட்டலை கொடுத்தாங்க. இவளுக்கும் பரிசு வந்தது. ஸோ இந்த க அதனால் இந்த கதையோட நீதி என்னன்னா, இந்த உலகத்தில் எல்லாமே நம்மளுக்கு முக்கியம். ஒன்று கூட நம் உயிரினங்களில் எதுவுமே நம்மளுக்கு முக்கியம் இல்லை. எல்லாத்தையும் எல்லா உயிரினங்களையும் பாதுகாப்புங்க. நன்றி, வணக்கம்.